ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுகர் அதிகமானாவே கால் வலி, பாத வலி, பாத எரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். இதுக்காக நம்ம நிறைய மருந்து மாத்திரைகள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருப்போம். நாம் உயிர் வாழ்கிறதுக்காக நமக்கு இதயம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு நாம் நோய் நொடி இல்லாமல் வாழுவதற்கு இன்சுலின் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்சுலின் நமக்கு சரியான முறையில் சுரக்காமல் இருக்கும்போது நிறைய நோய்கள் ஒன்றோடு ஒன்று தொட்டு தொட்டு வரும். அதில் ஒன்று தான் நமக்கு நீரிழிவு நோய், அதாவது சர்க்கரை வியாதி. நாம் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருளை சரியான முறையில் செரிமானம் பண்ணுறதுக்கு இந்த இன்சுலின் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நமக்கு சர்க்கரை வியாதி வந்ததுக்கப்புறம் நாம் என்ன சாப்பிட்டாலும் சரி நமக்கு உடம்பில் ஒட்டவே ஒட்டாது. பாத வலியும் பாத எரிச்சலும் ஒரு முக்கியமான அறிகுறி. இந்த அறிகுறிகள் இருந்தாவே நம்ம நைட்டில் தூங்கவே முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவோம். சரியான முறையில் நம்மளால் உட்காரக்கூட முடியாது இந்த பாத எரிச்சல்னால. இப்போ நான் பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணி கொஞ்சம் வெத வெதன்னு லைட்டாக சூடாக இருக்கணுங்க. அடுத்ததாக நம்ம கஞ்சி வடிக்கும்போது கஞ்சி தண்ணி கிடைக்கும் இல்லைங்களா, அந்த கஞ்சி தண்ணி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம தண்ணி சூடாக இருந்தது அப்படின்னா இந்த கஞ்சி தண்ணி சூடாக இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஆறிப்போன கஞ்சி தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம் ஒரு டீஸ்பூனுக்கு கல்லுப்பு எடுத்து போட்டுக்கலாங்க. கை வச்சு எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அதிகமாக பாத வலி, பாத எரிச்சல் இருக்கிறவங்க வாக்கிங் கூட போவாங்க. வாக்கிங் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது தான். இருந்தாலும் வாக்கிங் போயிட்டு இருந்தாலும் சரி, மருந்து மாத்திரைகள் நம்ம அதிகமாக எடுத்துகிட்டு இருந்தாலும் சரி, இந்த பாத வலியும் பாத எரிச்சலும் நம்ம அதிகமாக தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் இருக்கும்போது சாயங்காலம் வேளையில் இந்த மாதிரி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம டிவி பார்த்துட்டு இருக்கும்போதோ அல்லது சும்மா இருக்கும்போதோ நம்ம காலை இந்த தண்ணியில் இந்த மாதிரி முக்கி வச்சுக்கலாம். அதிகமான பாத எரிச்சலும் சுகர் அதிகமாகும்போது பாதத்தில் நிறைய பிரச்சனைகள், வெடிப்புகள், புண்கள் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதே தண்ணியில் நாம் ஒரு டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்து நம்ம கலந்துட்டு இந்த மாதிரி சூடான தண்ணியில் காலை ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ வச்சு எடுக்கும்போது கால் வலியாக இருந்தாலும் சரி, பாத வலி, பாத எரிச்சல் இது எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான மருந்து இது. கண்டிப்பாக காலுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். அதிகமாக நம்ம கஷ்டப்படுற பாத வலி நமக்கு வராமல் தடுக்கிறதுக்கும், வந்துச்சு அப்படின்னா அதை போக வைக்கிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஒரு கற்றாழை ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கற்றாழையை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா கழுவி எடுத்துக்கணும். இப்போ இந்த கற்றாழையை ஒரு மிக்சி ஜார் எடுத்து இந்த மிக்சி ஜாரில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ரெண்டு பல் பூண்டு எடுத்துக்கலாங்க. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா பூண்டு, அதில் ரெண்டு பல் எடுத்தாச்சு. தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. ரெண்டுலேருந்து மூணு கிராம்பு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணுற கிராம்பு தான். ஒரு பாத்திரத்துலேயோ அது ஒரு பவுல்லையோ இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். ஒரு கல்லோ அல்லது ஒரு கட்டையோ வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி கொடுத்துக்கலாங்க. நல்லா பவுடராகி கிடைக்கணும் நமக்கு. இப்போ நம்ம தட்டி எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு நமக்கு பவுடராகி கிடச்சிருக்குது.
இப்போது இந்த மிக்சி ஜாரில் நம்ம அடித்து எடுத்தோம் இல்லைங்களா, இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா அரைஞ்சிருக்குது. நான் இதில் தண்ணி எதுவுமே சேர்த்துக்கல. இப்போ நாம் கிராம்பு போட்டிருக்கிற இந்த பவுலில் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி தண்ணி மட்டும் வடிகட்டி எடுத்துக்கலாங்க. கற்றாழை நமக்கு இயற்கையாக கிடைக்கிற ஒரு வலி நிவாரணி பொருள். நம்ம வடிகட்டியில் இருந்த தண்ணி ஃபுல்லாகவே வடித்து எடுத்துட்டோம். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அமுக்கி கொடுக்கணும். அப்போ தான் அதில் இருக்கிற அந்த ஜெல் எல்லாமே கிடைக்கும். இதில் ஒரு அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூனுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற கல்லுப்பு கால் டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்க வேண்டிய முக்கியமான பொருள் கடுகு எண்ணெய். எல்லா கடைகளுமே கிடைக்கும் கடுகு எண்ணெய். கடுகு எண்ணெய் ஒரு சூப்பரான ஒரு வலி நிவாரணி பொருள். இதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூனுக்கு நாம் இதில் சேர்த்துக்கலாம். சப்போஸ் கடுகு எண்ணெய் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம் அதுக்கு பதிலாக. இப்போ நான் மூணு டீஸ்பூனுக்கு சேர்த்துருக்குறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சுகர் வரும்போது பாத எரிச்சல் அதிகமாகும். அதே மாதிரி கால் இடுக்குகளில், கால் விரல்கள் இருக்கக்கூடிய இடுக்குகளில் நிறைய புண்ணு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கால் நிறைய கொப்பளங்கள் வர்றதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. நாம் இதில் மஞ்சள் சேர்த்துருக்கிறதால நமக்கு இது ஒரு சிறந்த ஆன்டிபயாட்டிக் மாதிரியும் செயல்படும். இப்போ நம்ம ஒரு கரண்டியோ அல்லது ஒரு பாத்திரமோ எடுத்து வச்சு இந்த எண்ணெயை நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷமாவது இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா சூடு பண்ணி எடுக்கணும். ஒரு கொதிச்ச உடனேயே நம்ம இறக்கி வச்சிடக்கூடாது. கொஞ்ச நேரம் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணணும். அப்போ தான் கொஞ்சம் வற்றுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக வட்டினதுக்கப்புறமா நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இரவு நேரம் நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி காலை ஒரு தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா தொடச்சதுக்கப்புறமா இந்த எண்ணெயை இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். இதுவும் நம்ம டெய்லி நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி செஞ்சுக்கலாம். அதே மாதிரி முதல்ல நம்ம ஒரு மெத்தட் பண்ணோம் இல்லைங்களா, கஞ்சி தண்ணி ஊற்றி, அது நம்ம வாரத்தில் ரெண்டு நாட்களோ அல்லது மூணு நாட்களோ நம்ம சும்மா இருக்கும்போது அது செஞ்சாவே போதும். இந்த எண்ணெயை நம்ம நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி காலில் இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி ஒரு தடவை நல்லா மசாஜிங் கொடுத்தோன்னா நமக்கு கால் வலி, பாத வலி, பாத எரிச்சல் இதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இதை நம்ம நிறைய நாளுக்கு வ வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் காய்ச்சி யூஸ் பண்ணுறதுக்கு பிடிக்கல அப்படின்னா ரொம்ப சூப்பரான இன்னொரு ஐடியாவும் இருக்குது. அது என்னென்னா, கற்றாழையை எடுத்து அதில் உள்ளே இருக்கக்கூடிய ஜெல் மட்டும் தனியாக பிரித்து எடுத்து அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு அந்த ஜெல்லு மட்டுமே தனியாக நம்ம கால் இருக்கக்கூடிய பாதங்களில் தேய்ச்சி விட்டோம்னா நமக்கு பாத வலி, பாத எரிச்சல் இது எல்லாமே கம்மியாகும். அல்லது இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம டெய்லி தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மசாஜிங் பண்ணி விட்டோம்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.